வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதா. ஜல் ஜீவன் திட்டம் செயல்படுத்துவதில்லை என கூறும் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, சந்தேகம் இருந்தால் நாட்டாக்குடி வந்து நேரடியாக பார்வையிடட்டும் என்றார். அண்ணாமலையின் அறிக்கை அமைதியாக வாழும் மக்களிடையே பீதியை கிளப்பும் விதமாக உள்ளது. இதனை அண்ணாமலை தவிர்க்க வேண்டும் என அமைச்சர் KR Periyakaruppan Sivaganga செய்தியாளர்கள் சந்திப்பில் கேட்டுக் கொண்டார். குன்றக்குடி மேட்டுப்பட்டியில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் முளைப்பாரி திருவிழாவில் அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து முளைப்பாரியை அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தி பின்பு பெண்கள் மற்றும் ஆண்கள் ஒன்று கூடி முலக்கோட்டி பின்பு புதன்கிழமை காலை கோவிலிருந்து முளைப்பாரி புறப்பட்டு குன்றக்குடி அருள்மிகு சண்முகநாதன் சன்னதியை சுற்றி நிறைவாக குளத்தில் அமுக்கி பெண்கள் தங்களது நேர்த்திக்கடன்களை நிவர்த்தி செய்தனர். காரைக்குடியில் AITUC அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் சார்பாக தமிழகம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. AITUC அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் சார்பாக தமிழகம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் காரைக்குடியில் அரசு போக்குவரத்து கழக கிளை முன்பு மண்டல தலைவர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 60க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூரில் ஆங்கிலேயரிடமிருந்து கோட்டையை காத்த கோட்டை முத்துமாரியம்மன் கோயில் 195ஆம் ஆண்டு ஆடிப்பாறை திருவிழா. 400க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி சுமந்து சென்று ஓம் சக்தி பராசக்தி முழக்கங்களுடன் புனித சீதளி குளத்தில் கரைத்தனர். திருப்பத்தூரில் கழிவுநீர் ஓடையாக மாறி புதர்மண்டி கிடக்கும் தாம்போதி ஆற்றை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. தாம்போதி ஆற்றில் உள்ள புதர் ஆக்கிரமிப்புகளை சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறையினர் அகற்றி தூர்வார வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் துணை மின் நிலையத்தில் இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை மாதாந்திர பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் மேற்கண்ட துணை மின் நிலையத்தில் இருந்து மின் விநியோகம் செய்யப்படும் முக்கிய ஊர்களான திருப்பத்தூர், பிள்ளையார்பட்டி, கருப்பூர், திருக்கொஸ்டியூர், எஸ் கோட்டை மற்றும் மல்லாக்கோட்டை இவைகளின் சுற்றுவட்டார கிராமங்களிலும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை மின் விநியோகம் இருக்காது. தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசகம் நடுநிலைப் பள்ளியில் சதுரங்க பயிற்சி அறிமுகம் பள்ளி தலைமை ஆசிரியர் சொக்கலிங்கம் தலைமையில் செஸ் பயிற்சியாளர்கள் சந்தியா, திவ்யா ஆகியோர் பயிற்சி வழங்கினர். திருப்பத்தூர் அஞ்சலக வீதியில் உள்ள காளியம்மன் மாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு 2000க்கும் மேற்பட்டோருக்கு அசைவ உணவு அன்னதானம் வழங்கினர். திருப்பத்தூர் 4 ரோடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி முளைப்பாரி திருவிழா நேற்று காலை கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று முளைப்பாரி எடுத்து 4 ரோடு, சீரணி அரங்கம், Kandaramanickam road, post office road, பேருந்து நிலையம், காந்தி சிலை, பெரிய கடை வீதி, வடகரை வீதி வழியாக சீதளி புனித குளத்தில் முளைப்பாரி கரைக்கப்பட்டது.
தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.